எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கடை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயெல்லாம் பறிக்க போகிறோங்க. எப்பயும் போல தான் வெண்டைக்காய், யானைத்தந்த வெண்டை இப்போ நிறையா இருக்குது. கனவு தோட்டத்தில் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் முத்தில் பாருங்கள். ஏன்னா ஓரளவுக்கு பெருசானதை மட்டும் பறிச்சிருக்கோம். ஏன்னா திரும்ப இன்றைக்கும் மழை இருக்குது இல்லைங்களா, அதனால் நாளைக்கெல்லாம் வர முடியுமான்னு தெரியல. காலையிலேருந்து தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதனால் சின்னதாக இருக்கும் போதே இந்த காயெல்லாம் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்ல ஒரு முழத்துக்கு மேலே வரும். ஆனால் இப்போ நாங்கள் கொஞ்சம் குட்டியாக இருக்கும் போதே தான் பறிக்கிறோம். நாளைக்கு வர முடியலன்னா அது முத்தி வீணாக போயிடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 4 யானைத்தந்த வெண்டை அது வந்துட்டு நல்லா முத்தி போயிடுச்சு. எவ்வளோ காய் தாங்க விதைக்க விட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடிக்காயில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பீக்கங்காய். இதோட ஸ்கின் வந்துட்டு அதாவது அந்த வரம்பு இல்லாமல் இருக்கிறதால முத்தி இருக்குமோ என்னன்றதால நாங்கள் சின்னதுலேயே பறிச்சிட்டோம். பட் இது எப்படி இருக்கும்ன்றது தெரியல, கட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வெண்டைக்காய்லாம் அதெல்லாம் பறிச்சுக்கலாம். ஓரளவுக்கு இன்றைக்கி சின்னதாக இருக்குது பிஞ்செல்லாம் கூட பறிக்கிறோம். ஏன்னா தூறல் வந்துட்டு போட்டுகிட்டே தாங்க இருக்குது. அப்புறம் நம்ம இது பண்ணால் என்ன பண்ணுறது, வர முடியலன்னா எல்லா காயும் முத்தி வீணால போயிடும். அதனால் இருக்கிற எல்லா காயும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு இருக்கிற எல்லா காயும் நாங்கள் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது சின்னதோ பெருசோ அப்படின்னு இல்லாமல் வெண்டைக்காய் எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிஞ்சு இருக்குது. பூசணிக்காயும் நிறைய வீணாக போயிடுச்சு. இன்றைக்கி நான் அறுவடை பண்ண வெண்டைக்காய், பச்சை வெண்டை, யானைத்தந்த வெண்டை, ஃபஸ்ட்டு பீக்கங்காய். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.